வணக்கம், dollar city news. இப்பொழுது தொழில்துறையினை குறிவச்சு online மோசடி மூலமா நிறைய கடன் கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், ஈஸியா நீங்க loan வாங்கிக்கலாம், வட்டி கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு. அதை நம்பி போறவங்க ஏமாற்றப்படுறாங்க. நிறைய செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சி செய்திகளிலும் நிறைய இந்த பிரச்சனைகள் அடிபட்டே இருக்கு. இது சம்பந்தமா திருப்பூரை சேர்ந்தவரும் சமூக நலன் சார்ந்தவரும் அரசியல் விமர்சகருமான திரு pongalur manigandan sir நம்ம லைன்ல இருக்காரு. அவர் அவருடைய கருத்துக்களையும் நம் நண்பர்கள்ட்ட என்ன ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பகிர்ந்து நம்மகிட்ட சொல்ல போறாரு. சார் வணக்கம். உங்களை அறிமுகப்படுத்திட்டு நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்லணுமோ சொல்லுங்க.
வணக்கம், நான் pongalur manigandan, Tiruppur மாவட்டத்தை சேர்ந்தவன், அரசியல் விமர்சகராகவும் சமூக பார்வையாளராகவும் பணியாற்றி வருகின்றவன். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கோவை, Tiruppur இந்த ரெண்டுமே முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த நகரங்கள். தமிழ்நாடு முழுவதும் இருந்து இங்கதான் வந்து வேலைக்கு எல்லாரும் வர்றாங்க. அப்ப வேலை வாய்ப்பு இங்க அதிகமா இருக்குது. இப்ப இங்க தொழில் செய்யற எல்லாரும் பாத்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில சிக்கி தவிக்கிறாங்க. காரணம் என்ன, பல்வேறு காரணங்கள், அந்த விலை உயர்வு, நூல் விலை உயர்வு உட்பட எத்தனையோ காரணங்கள் சொல்ல முடியும். இந்த காரணங்களால இன்னைக்கு தொழில் சிறு அளவில் செய்யக்கூடியதிலிருந்து பெரிய அளவில் செய்யக்கூடிய வரைக்கும் இன்றைக்கு வந்து கடனில் கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆஹ் தொழில் நடத்த முடியாம தவிக்கிறாங்க. அங்க வேலை செய்யற வேலை ஆட்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாம பல தொழில் நிறுவனங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு பயன்படுத்தி கொண்டு பாத்தீங்கன்னா இப்போ பல நகரங்கள்ல இருந்து, வெளியூர்ல இருந்து, பாண்டிச்சேரியில இருந்து, வெளி மாவட்டங்கள்ல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து நிறைய பேர் இங்க வந்து உங்களுக்கு கோடிக்கணக்கில் loan வாங்கி தர்றோம், அதனால நீங்க வந்து எங்க எங்கிட்ட வந்து கடன் வாங்குறதுக்கான அந்த பணிகளை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு தொகையா கேட்கறாங்க. அதாவது வந்து நீங்க பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு தேவையான அந்த பதிவு செய்யறதுக்கான கட்டணத்தை மட்டும் நீங்க கொடுத்தா போதும், அது தயார் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அவரை முழுக்க நம்ப வச்சு, ஏன்னா இவர்களே முதல்ல சிக்கல் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க. அப்ப கஷ்டப்படுறவனுக்கு இவர் வாய் பெறும்போது சுலபமா நம்புறதுக்கான சூழ்நிலை இயல்பா உருவாகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா இவங்க அவன் நம்பி முழுமையா போய் அந்த பத்திரப்பதிவு அலுவலகம் வரைக்கும் போறாங்க. அதுக்கான தொகையோட போகும்போது ஒரு கும்பல் அவங்களை மிரட்டி ஆஹ் எல்லா டீமா சேர்ந்து ஆஹ் தொகையை வந்து புடிங்கிட்டு போயிடுறாங்க, மோசடி பண்றாங்க. இது வந்து நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. அப்ப செல்போன் வந்து சர்வீஸ் வந்து முன்னாடி செல்போன் நிறைய செய்திகள் வருது. இந்த மாதிரி வந்து தனிப்பட்ட loan, எந்த loan தர்றோம், எந்த ஆவணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அது அதுல இப்ப மிகப்பெரிய மோசடி நிறைய வந்து ஒரு லட்சம் கொடுங்க, ரெண்டு லட்சம் கொடுங்க, இவ்வளவு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தனிநபர் கடன் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் மோசடி பண்றாங்க. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு Tiruppur, Coimbatore இந்த நகரங்களை குறி வச்சு ஒரு பெரிய மோசடி கும்பல் இயங்கிட்டு வருது. இந்த கும்பலால நிறைய பேர் ஏற்கனவே தொழில பாதிக்கப்பட்டு நசிவடைந்திருக்கிற அவங்களுக்கெல்லாம் வந்து மேலும் மேலும் கடனாக்கான வாய்ப்பு உருவாகுது. பலர் தற்கொலைக்கே முயற்சி பண்றாங்க. ஒரு சிலர் ஏற்கனவே கடனாகி மீண்டும் கடனாளியாகி தன் வாழ்க்கை இழக்கிற நிலையில் இருக்காங்க. இப்ப திருப்பூர்ல தொழில் நடத்துறவங்க, coimbatore தொழில் நடத்துறது பாத்தீங்கன்னா அவங்க பெரிய தொழில் விடல, அடிப்படையில ஏதாவது சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்து கஷ்டப்பட்டு முன்னேறியவங்க. ஒரு சிலர் வந்து தன்னுடைய சொந்த பூமியை நல்ல விலைக்கு போறதுனால அதை விற்பனை செஞ்சு திருப்பூர்ல ஒண்டி முதலீடு பண்ணி கம்பெனி வச்சு அதை ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு இன்னைக்கு வாழ்றவங்க தான் எல்லாமே. அவர் மூலமா பலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குது. இப்ப இருக்கிற அந்த சூழ்நிலையினால, நசிவினால இப்ப இந்த மாதிரியான மோசடி கும்பல் கிளம்பிட்டு இருக்குது. எனவே மிக எச்சரிக்கையா இருக்கணுங்க. நான் நண்பர்கள் எல்லாம் வந்து எனக்கு என்னுடைய அறிவுரைகள்ல ஒரு ஆலோசனைங்க, நம்ம பாதிக்கப்படக்கூடாது. ஏற்கனவே பாதிக்கப்பட்டு சிரமப்படுறோம். தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம எல்லாருமே பொருளாதார ரீதியா எத்தனை உதவி பண்றோம். இன்னைக்கு வந்து இந்த நாடு இன்னைக்கு இவ்வளவு அந்நிய செலாவணி இருக்குன்னு சொன்னா இந்த பகுதி ஒரு காரணமா இருக்குது. ஆனா அங்க செய்யக்கூடிய தொழில் அதிபர்கள் அவருடைய கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருக்குது. எனவே இந்த மாதிரி மோசடிக்கு மட்டும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா பணம் தர்றேன்னு சொன்னா நீங்க வந்து ஒண்ணும் இல்லை, அரசு வங்கிக்கு போங்க, தனியார் வங்கிகள் இருக்குது, நேரடியா அணுகுங்க. அவர்கள் மூலமா வந்து அணுகாம இங்க இருக்கிற தனிநபர்கள் யாரோ வந்து பேசுற நம்பி எல்லாம் வந்து தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. மேலும் மேலும் கடனாகாதீங்க. தொழில் பட்ட கஷ்டமே போது, நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கே நம்ம நேரம் இல்லாம தொழில் தொழில் இரவு பகல் பாராம உழைத்து உழைச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே ஓஞ்சு போயாச்சு. அதனால எஞ்சிய காலத்தை இப்படி மேலும் கடனாக்கி குடும்பம் எல்லாம் வந்து நிம்மதி இழந்து பாதிக்கப்படுறதை விட விழிப்போடு இருக்கிறதா மிக முக்கியம். நம்ம பெரிய அளவுல கோடிக்கணக்கு சம்பாதிக்காட்டி பரவாயில்ல, இருக்கிறதையாவது நம்ம வந்து காப்பாத்திக்கணும். அந்த வகையில் நம்முடைய tirupur, coimbatore போன்ற நகரத்தை சேர்ந்த இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரும், அது குறிப்பா இளைஞர்கள் வந்து தொழில வேகமா ஆர்வமா போறாங்க, நம்ம தொழில் பண்ணி முன்னேறன்னு போறாங்க. அப்போ என்னன்னா அவர்களுக்கு வந்து இது வந்து நல்ல வாய்ப்பா தெரியுது. ஓ, கோடிக்கணக்கு பணம் தரங்கிறாங்க அப்படிங்கிற போது சுலபமா ஏமாறதுக்கு வாய்ப்பு உருவாக்குது. அதனால தயவு செய்து யாரும் விசாரிக்காம தெளிவா அது வந்து கேட்காம நீ தனிநபர்களை நம்பாதீங்க. ஏன்னா வெளி மாநிலத்திலிருந்து நிறைய கும்பல்கள் வர்றாங்க. குறிப்பா பாண்டிச்சேரி போன்ற நகரங்கள் இருந்து, அதே மாதிரி வட மாநிலங்கள்ல இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி வர்றாங்க. அதனால நம்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மேலும் மேலும் சிக்கலாயிரு. அதனால மிக எச்சரிக்கையா இருக்கணும் தான் என்னுடைய பணிவான வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம்.
மிக நன்றி சார், அருமையான யோசனை கொடுத்தீங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு செய்தியில சந்திப்போம் சார். நன்றி சார், வணக்கம்.
நன்றி.